Hi police, welcome to Muppadai Training Academy. So போலீஸ்ன்னு சொல்லி welcome பண்ணியிருக்கேன். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு போலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மோட்டிவோட வேலை செய்யணும் அப்படின்றத பாருங்க. ஸோ PC ULTIMATE சீரீஸுக்கான ஃபுல் டெஸ்ட் நம்பர் 1 ஆன கொஸ்டின் பேப்பர் தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபுல் டெஸ்ட் 1க்கான கொஸ்டின் பேப்பர் எப்படி உங்களுக்கு வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஜஸ்ட் நான் வந்து வீடியோ மாதிரிலாம் பண்ண போகிறதில்ல, உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் செலவழிக்க விரும்பல. ஸோ கீழே பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், ஓகேவா? அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் அட்டன் பண்ணுங்க. ஸோ ஆன்சர்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஆன்சர்ஸ் எப்படி தெரிஞ்சுப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். முதல்ல இந்த 2 நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துங்க, ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் லிங்கை வந்து பிடிஎஃப்ல வச்சிருக்கோம். ஸோ பிடிஎஃப்ல மறக்காம கொஸ்டின் பேப்பர் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதும் போது தான் உனக்கு அது எந்த அளவுக்கு ஞாபகத்தில் இருக்குன்றதே தெரியும். ஸோ படிக்கிறன்றது மேட்டர் கிடையாது, படிச்சதை நம்ம ஞாபகம் எப்படி வச்சுக்கிறோம், அதுக்கு தான் ஒரு டெஸ்ட் வைக்கிறதே. அப்போ டெஸ்ட்ன்றது டு எவால்வேட் your self, நீ எந்த அளவுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றத பார்க்கறதுக்கு தான். ஸோ மறக்காம கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பா டெஸ்ட்ல நல்ல மார்க் வாங்குவீங்க. அவுட் ஆஃப் 10 எபிசோட்ஸ்ல இருந்து 50 கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்கேன். ரொம்பலாம் இல்லை, 50 கேள்விகள் தான். 50 கேள்விகள் அழகாவே நீங்க மதிப்பெண்கள் பெறுவீர்கள். இதற்கான பதிலை நீங்க எப்படி தெரிஞ்சுக்க போறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த 10 எபிசோட் பார்த்துட்டு இருக்கவங்க பதில் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க கரெக்டா போட்டிருப்பீங்க. 10 எபிசோட பார்க்க தவறியவர்கள் தயவு செய்து இந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்துக்கிட்டு அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உனக்கு ஆன்சர் வேணும்னா கண்டிப்பா நீ என்னதான் பண்ணி ஆகணும், 10 எபிசோடையும் பார்க்கணும். 10 எபிசோட்ல இருந்துமே கேள்விகள் இருக்கு. ஸோ பார்க்கும்போது எளிமையாக நீ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். So easiest one of the test தான், நல்லபடியாக பண்ணுங்க. ஆல் the very best, ஓகேவா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக 50க்கு ஒரு 47க்கு மேலே எடுத்துட்டாலே வெற்றியினுடைய பாதி வழியை நோக்கி நீங்கள் போயிட்டீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு அர்த்தம். மீதி வழியை நீங்கள் கடக்கிறதுக்கு முப்படை உங்களுக்கு ஒரு பாலமாக இருக்கும், ஓகேவா? ஸோ இதில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு தயவு செஞ்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் எங்களை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஊக்குவிக்கும், ஓகேவா? Thank you.